நாளை நமது நாடு நமது இருந்து வாழ்ந்த முன் மனிதன் தலைவர். தலைவர் பதவி ஏற்றத்துக்கே ஒரு பாட்டு இருக்குது சார். 4/7/77 பதவி ஏத்தாரு அண்ணன் பதவி ஏத்தாரு, உழைக்கும் கரங்கள் எல்லாத்துக்கும் தலைவர் ஆனாரு, அண்ணன் தலைவர் ஆனாரு. 4/7/77 பதவி ஏத்தாரு, முதல்வன் பதவி ஏத்தாரு, உழைக்கும் மக்கள் உள்ளத்திலே தத்துவமாய் வாழ்ந்தாரு, அண்ணன் தத்துவமாய் வாழ்ந்தாரு. நாளை நமது நாடும் நமது என்றே மாந்தாரு, உழைக்கும் மக்கள் உள்ளத்திலே உள்ளத்தில் இருந்தாரு, அண்ணன் உள்ளத்தில் இருந்தாரு. பொன்னமிச்சம்மன் புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன். நாளை நமது நாடு நமது வாழ்ந்து முன்மனிதன் MGR சார், மக்கள் திலகம். கடவுள் இல்லை, கடவுளுக்கு சமமான மனிதன். சாப்பாடு கொடுத்து சந்தோஷப்படுத்தி நல்லா இருக்கீங்களான்னு சந்தோஷமாக பேசுகிற வேத்துமத்தனம் இல்லாத ஒரு மனித உரிமையில் பிறந்த ஒரு தெய்வ உத்தம புத்திரர். 100 பேரை கொல்றவன் வீரன், ஒரு மனிதன் உயிரை காப்பாற்றுறவன் தெய்வம் இல்லை, தெய்வத்துக்கு சமமான மனிதன். அவரோட வாழ்க்கையை தான் ஓட்டுறேன். இந்த கோரிக்கை வந்து யாழ்ப்பாண மக்களுக்கு நான் இந்த டிப் வாரேன், ரஞ்சித் சாரோட நான் வாரேன் இந்த டிப் ஊருக்கு, உங்களோட யாழ்ப்பாணத்துக்கு. நகரில் MGR சிலை வச்சு நீங்கள் அவங்களோட சீவிர சடங்குகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் இந்த டிப் வருவேன், வந்து என் அஞ்சலி அவருக்கு செலுத்தணும்னு ஆசைப்படுறேன். இந்த உழைக்கும் மக்கள் யாழ்ப்பாண மக்களுங்களுக்கு தலைவரை பற்றி நான் சொல்ல தேவையில்லையே, பொன்னமிச்சம்மன் எப்படிப்பட்ட ஆளுன்னு. தலைவருக்கு உதவுனவர் தான் தலைவர். அது சுட்டி தலை போனாலும் வாழ்ந்தா வாழணும் இந்த வாழ்க்கைன்னு வாழ்ந்தவர் தான் பெரியவர், அழிஞ்சு போயிட்டார். அதே மாதிரி தலை போனாலும் வாழ்ந்தா வாழணும் இப்படித்தானே மறைஞ்சு போனார் ஏண்ட தலைவர். இதுதான் சார் மனிதன் வாழ்க்கையில் வாழ்க்கை சாதனை, ஒரு லட்சியம், ஒரு கம்பீரம் இருக்கணும். இதுதான் மனிதன் வாழ்க்கையில் இருக்குது. வந்தோமா தின்னமா குடித்தோமா படுத்தோமா அது இல்லை, ஒரு சாதனை. என் தலைவர் சாதித்த மாதிரி உங்களோட நாட்டிலே தலைவர் சாதிச்சார். நான் பேரை சொல்ல தேவையில்ல, உங்களோட மனசுக்கு தெரியும் யாருன்னு. அவரை நானும் வந்து ஒரு தெய்வத்துக்கு சமமாக தான் மதிக்கிறேன். ஏன்னா அவர் நல்ல மனிதர். அவர் வாழ்ந்த காலத்தில் கூட பல பிரச்சனை இருக்க காலத்தில் நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்தோம், தின்னோம், குடித்தோம், விலைவாசி குறவும். அது சுற்றி இந்த யாழ்ப்பாண மக்களோட நான் வந்து இணைந்து என்ற சீர் சடங்குகளை அவங்களோட ஒன்றா செய்யணும் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த காலம் எனக்கு குறிப்பாக கிடைச்சி இந்த ரஞ்சித் சாரோட. அவர் என் நண்பன், தீவிர ரசிகர். பெட்டாக்கு வந்தால் என்னை அன்பாக செலுத்தி எனக்கு சாப்பாடுங்களை தீர்த்தி என்ற நல்ல தத்துவத்துங்களை வெளிப்படுத்துகிற ஒரு உற்சாகமான மனிதன். அவரை நான் வேற எப்பயா நேசிக்கிறேன் என்ற ஒரு சகோதரமாக. ஆனால் எனக்கு யாரையும் தெரியா, இனிய உலகமே தெரியும். அப்படி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த யாழ்ப்பாண மக்களுக்கு மறுபடி சொல்கிறேன், எனக்கு ஜாதி பதம் தெரியா, ஆண் ஜாதி, பெண் ஜாதி, மனித ஜாதி, அத்தனை ஜாதி மனித ஜாதி. இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள அத்தனை சகோதரமார்களும் என் ஒரு ரத்தத்தின் ரத்தம், என் உடன் பிறப்பு. நான் கூடிய சிறுகத்தில் என் ஆசா பாசம் எல்லாம் நிறைவேறும், என் ஆத்மா சாந்தி அடையும் என்று யாழ்ப்பாணத்துக்கு வந்து அவரோட சீவ் சடங்கு நடக்குது. நான் ஃபோனில் பார்த்தேன். அடா அடா அடா, தலைவரோட ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கொண்டாடுறாங்க. சக்காஸ் கொடுக்குறாங்க, சைக்கிள் சரி உதவி செய்கிறாங்க. தலைவர்னா தலைவர் சார். தலைவருக்கு உயிரை விட்டுக்கிட்டு வாழ்கிற கூட்டம் அங்கே இருக்குது. வெறித்தனம் வெறித்தனம், சிட்டியே அதரும் இல்லை சார். வயசு போனோன்னு நினைக்காதீங்க, வயசு போனாலும் சிங்கம் சிங்கம் தான். எம்ஜிஆர் ஸ்டைல் இல்லை, அதுதான் எம்ஜிஆர். நான் நம்பியார் இல்லை, எம்ஜிஆர். எம்ஜிஆரோட இணைந்து நடித்தவர் தான் நம்பியார், நல்ல மனிதர். இன்றைக்கி அந்த மாதிரி கலை திரை உலகத்தில் பார்க்க கஷ்டம். இன்றைக்கி பழைய பாட்டில் பாருங்கள், நடைமுறை வாழ்க்கை, தத்துவம், வாழ்கிற வாழ்க்கை, மனிதனுக்கு கொடுக்குற நடைமுறை, இனிமையான சொற்கள். சிரித்து வாழ வேணும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேணும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதேன்னு தலைவர் சொல்லியிருக்காரு. அது சரியான பேச்சு. இன்னொருத்தனுக்கு அடிமையாக வாழையும் கூட, அடி மகனாக இருக்கையும் கூட, உழைச்சி வாழணும், சந்தோஷமாக வாழணும். அதுதான் ஆண்மைக்கு இளமை. அது சுற்றி ஆம்பளை வந்து சேத்தை கண்டா மிதிப்பான், தண்ணியை கண்டா கழுவான். அதுதான் ஜெனிவி. நாங்கள் வந்து அடிச்சுக்கிட்டு வாழ்கிற காலம் இல்லை சார், அணைச்சிக்கிட்டு வாழ்கிற காலம். இந்த மரம் எந்த நேரம் உழுவுன்னு தெரியா. இது மாங்காய் மரம். இந்த மரத்துக்கிட்ட போகல கல்லால் அடிப்பாங்க, கம்பால் அடிப்பாங்க, செருப்பால் அடிப்பாங்க, தொண்டு போடுவாங்க. என்னத்துக்கு மாங்காவை தின்ன? மரத்தை சாய்க்க மாட்டான் யாரும். ஆனால் இந்த மரம் என்னைக்கு உழுவுதோ அன்னைக்கு இந்த ரோட்டில் போகிற மக்களுங்க தான் இந்த மரத்தை தூக்கி சீர் சடங்கு செய்வாங்க. இதை தான் நான் எதிர்பார்க்குறேன். காசு பணம் காசு பணம்னு பின்னுக்கு போகிறவே இல்லை. காசு பணத்தை சுழற்றி சாப்பிடல. காசு எடுத்துக்கிட்டு கடையில் போயிட்டு சாப்பாடு தான் சாப்பிடலாம். இது சில பேர் போடுறது தப்பு கணக்கு, கடவுள் போடுறது சரி கணக்கு. தலைவர் சொல்லியிருக்காரு, அந்தி 6 மணிக்கு ராவாவது விடிய 6 மணிக்கு கோவிலில் மணி அடிக்க போக்குள்ள சேச்சியில் விடியுது. இதுதான் சிங்களத்தில் சொல்ல போனால் சுபாதர்மம் விடியுது. எல்லாம் அவன் செயல். எங்களை படைத்த முருகன் அப்பன் சிவபெருமான் செயலில் நடந்துக்கிட்டு இருக்கு. கடவுள் இல்லைன்னு வாழாதீங்க, கடவுள் இருக்காரு, விளங்குதா? அது சுற்றி இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் நான் சொல்கிறேன், நல்லா இருக்கணும். அடிச்சுக்கிட்டு சண்டைக்கு போ, வெட்ட குத்த எதிர்பார்க்காதீங்க. கத்தியை தூக்கணும் கத்தியில் சாவோம், துப்பாக்கியை தூக்கணும் துப்பாக்கியால் சாவோம். அது தலைவரோட பழமொழி. அதை தூக்காதீங்க, அன்பை தேடுங்க. நான் அன்பை தான் தேடுறேன், வம்பை தான் பல பேர் தேடுறாங்க. ஏன்ற நடைமுறையை நான் தீர்க்கிற ஒருத்தருக்கு நல்லா இருங்க. இளமையோ வயசோ 18 16 வயசு கொடியமாக இருக்கோ பிள்ளைய எல்லாம் நல்லா இருக்கணும். அது அவங்கவுங்களோட ஒபியை கொண்டு போகிறாங்க. நான் அது குத்த சொல்ல மாட்டேன். மனிதனாக பிறந்தவனுக்கு இருக்கணும். நான் இப்படி உடுக்கிறது ஏன் ஒபியிட்ட தலைவரை நேசிக்கிட்டு பல பேர் பல விதத்தில் உடுக்குறாங்க. அதுக்கு நான் கழிக்க மாட்டேன். நான் தட்டி அணைச்சிக்கிட்டு வாழ்கிறவர் தான் நான். அதுதான் எம்ஜிஆர். திரை உலகத்தில் எம்ஜிஆர் சார் வாழ போக்கல பல பல நடிகர்களை அணைச்சிக்கிட்டு தான் அவர் வாழ்ந்தார். ரஜினி சார், கமல் சார், பாக்கியராஜ் சார், ஸ்ரீதேவியை, ராதா, அம்பிகா, சுலக்ஷனா எல்லாத்தையும் அப்படி தான் நானும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சார். இந்த பெட்டாவில் பாருங்கள், எத்தனை மக்கள் எல்லாம் உழைப்பாளி. நாட்டாம வேலை, ஆட்டா ஓட்டி, டீ விற்று, சிலைப்பர் விற்று, சருவத்தை அடுக்கி தான் வாழ்கிறாங்க. இங்கே ஜனாதிபதி, மந்திரி, பிரதமர் யாருமே இல்லை. நாங்கள் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே தான் உலகத்தில் எல்லாரும் அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது சுட்டி நான் கூடிய சீக்கிரத்தில் வரேன் யாழ்ப்பாணத்துக்கு. ஏன்னா எனக்கு அங்கே வந்தால் நான் சொல்ல தேவையில்ல, எனக்கு நீங்கள் கொடுக்குற மதிப்பு எனக்கு அது நல்லாவே தெரியும். ஏன்னா
அன்பு.
அன்புன்றது வந்து காசு பணம் கொடுத்து அடிக்கலாம், வெடி வச்சு அடிக்கலாம், பறிச்சு அடிக்கலாம். தொழிலுன்றது சார், செய்யும் தொழிலே தெய்வம். தொழிலை வாங்க இயலாம், உசி நூலால் தைக்கவும் இயலாம், வளைக்கவும் இயலாம். உடுப்பு வாங்கலாம், தைக்கலாம், வளைக்கலாம். முதல் வாழ்க்கை வந்து தொழில், மற்றது நம்பிக்கை. அதுதான் மனுஷன் வாழ்க்கை. மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்கு ஒரு தொழில் இருக்கணும். இதுதான் முத முத ரெக்கார்ட் ஆகும். அது பிறகு பேரை தான் கேட்பாங்க. அது சுற்றி செய்யும் தொழிலேன்னு என் தொழிலை நான் எதிரி முன்னுக்கு போய்கிட்டு தான் இருக்கேன். கஷ்டப்படாமல் ஒரு பலனை அடங்கிடலாம். கஷ்டப்படாமல் கிடைக்கிற பலன் நிற்காது, போயிடும். அதுதான் வேர்வையை செஞ்சு உழைச்சிக்கிட்டு வாழ்கிறேன். இனிய பல நாட்டில் தேடி வராங்க, பல ஊரில். இன்றைக்கி கூட இந்தியாவில் வந்தார். வந்து என்னைய பார்த்து யூடியூப்பில் வீடியோ பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். நான் சொன்னேன், இருங்க மன்னிச்சுக்களவும், நீங்கள் நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு வாங்க. இனிய எதிர்பார்த்துக்கிட்டு வாராரு யாழ்ப்பாணத்துலேருந்து என் தீவிர ரசிகன், என் நண்பன். இந்த வீடியோ எடுக்கிறவரோட பேர் உங்களுக்கு தெரியும் தானே யாருன்னு? அதாங்கடா, ஜப்னா ரஜித், ஜப்னா ரஜித், ஜப்னா ரஜித் என்ற சகோதரன்.
ஜப்னா ரஜித்.
அவர் வந்து என்னைய எப்போ வந்தாலும் கண்டு எனக்கு சந்தோஷமாக சாப்பாடு வாங்கி கொடுத்து என்னைய ஒப்பி பண்ணி என்ற சந்தோஷமான வார்த்தைகளை வெளிப்படுத்தி மக்களுக்கு இப்படி சொல்லுங்கள், நாங்கள் வாரோம், அவர் தான் தேடி வாரார். அது சுற்றி நான் வருவேன். கூடிய சீக்கிரம் பல பேர் என்னை கூப்பிட்டு நான் அங்கே வரலை. இந்த டீப் நான் வருவேன் உங்களோட ஊருக்கு, யாழ்ப்பாணத்துக்கு வந்து குரு நகரில் தலைவர்கிட்ட நூற்றாண்டு விழாவை ஓன்னு நடத்தணும். முழு உலகமே பரவணும். வீடியோ சேனலில், டிவி சேனலில், பேப்பர்ஸ் ஆர்டிக்கலில். நான் ஒரு ஏழை தான் சார், ஆனால் கோழை இல்லை. நான் கெட்டவன் தான், கேடு கட்டவன் இல்லை. நான் கிள்ளி கொடுத்து பழக்கம் இல்லை, அள்ளி கொடுத்து தான் பழக்கம். நான் தலைவர் மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு சேர்க்குற பழக்கம் இல்லை, கொடுக்குற பழக்கம் தான் எனக்கும் இருக்குது. நாங்கள் என்னத்தை சார் கொண்டு போக போகிறோம் சேர்த்து? அன்புன்றது கொண்டு போயிடுமா? உலகத்திலே சிறந்த பூ என்ன பூ சொல்லுங்கள்? தெரியாதா? நானே சொல்ல, உலகத்தில் சிறந்த பூ படிப்பு. படிப்பை மட்டும்தான் நாங்கள் எங்களோட உயிரோடு கொண்டு போகிறோம். தாய் சாப்பாடு ஊட்ட போக்கலை, எங்களுக்கு சாப்பாடோடு ஊட்டுறது படிப்பு. அந்த படிப்பு மட்டும்தான் எங்களோட ரத்தத்தோட ஊறி உடம்போட போகுது எங்களோட இறுதி ஊர்வலத்துக்கு. மற்றதெல்லாம் not touch me. Car, van, பங்களா, தங்கம், சாமான், வைரம், எல்லாத்தையும் போட்டுட்டு தான் போகிறோம். நாங்கள் செத்தா பெட்டியில் போடுவானா ஊத்த பெட்டியில் போடுவானான்னு தெரியாது. தலைவர் வாழ்ந்தாரே திரை உலகத்துக்கு பார்க்க வெளி உலகத்தில் அது வாழ்க்கை. இன்னைக்கு பாருங்க, இங்கே தான் எம்ஜிஆர்ன்றோம் ஸ்ரீலங்காவில். இந்தியாவில் சொல்லலுமா பேர் தோலை உரிச்சு செருப்பு தச்சிருவாங்க. அவரை கண்ணில் வச்சுக்கிட்டு வாழ்கிறாங்க. அந்த ஐயா இறந்து போகல, ஐயா உயிரோட இருக்கார். அவர் 3:10க்கு எங்கே இறந்து போன நேரம் டிவியில் ரேடியத்தில் சொல்ல போக்கல, டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க வேலைத்தளத்தில் உள்ளவங்கெல்லாம் டீயெல்லாம் வீசி ஆள்பாட்டை நடந்து சின்ன சின்ன பிள்ளைங்க அழுகுது கதறுது. அவட பாடியை கொண்டு போக கூட விட்றாங்க இல்லை ஆம்புலன்ஸுக்கு. மக்கள் 137 கோடி இன்னைக்கு நேரத்தில் 137 கோடியும் அவர் ஆட்சி நடத்தி வாழ்ந்தார். அவர் ஆட்சி நடத்துகிற நேரம் அந்த எழுதுகிற பேனா இருக்குது தானே 10 ரூபா, அதுதான் வேலை. அதே மாதிரி பல சாமான் விலைவாசியெல்லாம் குறைச்சி மக்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை ஊட்டினார். பெருமைத்தனம் இல்லாத மனிதர். விவசாயம் செய்கிற இடத்துக்கு போவார் சூவை கழட்டிட்டு.
பாட்டு பாட்டு இதோடு
அதே மாதிரி பல இடத்துக்கு போவார். அது சுற்றி இன்னைக்கு தலைவரோட சந்தோஷமான நிகழ்ச்சியை நான் சொல்லி, இது 3ஆம் மாதம் ஆரம்பமாகிருக்கு. 2025 நத்தல், ஜனவரி, பொங்கல், சிவராத்திரி எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ வாரது எங்களோட சித்திரை பெருநாள். இப்போ நோன்பு ஆரம்பமாகிருக்கு. சந்தோஷம், மக்கள் நடமாட்டம், பொருட்கள் வாங்குறதுக்கு. இந்த ஜனக்கூட்டத்தை பார்க்க போக்குள்ள வெரி ஹாப்பி. இதுதான் மனிதன் வாழ்க்கை. ஆடி அடங்கும் வாழ்க்கையோட அரடி நிலைமை சொந்தமாடா. அது சுட்டி இன்னைக்கு தலைவரோட ஒரு சந்தோஷமான ஒரு பாடல். அவரோட எல்லாம் பாட்டு இனிமையான பாட்டு தான், கேட்கலாம். ஆனால் அவரோட ஆக்ஷனும் அவரோட கம்பீரமும் அவரோட தைரியமும் அது யாருக்கும் எடுக்க கஷ்டம். ஸ்டைலு இதை படிக்க போகிறேன், கேட்டுக்கோங்க. பாடும் போது நான் தென்றல் காத்து பருவ மங்கையோ தென்னங்கீத்து. பாடும் போது நான் தென்றல் காத்து பருவ மங்கையோ தென்னங்கீத்து. நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன. பாடும் போது நான் தென்றல் காத்து பருவ மங்கையோ தென்னங்கீத்து. தரடெங் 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 தரடெங். ஆஹா ஆ ஆ தரடெங் தரடெங் தரடெங். மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து, மெல்லிய பூங்கொடி வளைத்து, மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து, இதழில் தேனை குடித்து, ஒரு இன்ப நாடகம் நடித்து, எங்கும் பாடும் தென்றல் காத்தில் நானும் ஒன்றுதானே, இந்த நாளை இன்றுதானே. பாடும் போது நான் தென்றல் காத்து, பருவ மங்கையோ தினங்கீத்து. தரடங்கிங் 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 டிங். ஆஹா ஆஹா ஆஹா. டிடிடிங் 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 தரண.
மியூசிக், பாட்டு எல்லாமே.
எல்லைகள் இல்லா உலகம் நம் இதயமும் அது போல் உலவும். எல்லைகள் இல்லா உலகம் நம் இதயமும் அது போல் உலவும். புதுமை உலகம் அறியும் நல்ல பொழுதா யாருக்கும் புலரும். புதுமை உலகம் அறியும் நல்ல பொழுதா யாருக்கும் புலரும். என்றும் பாடும் தென்றல் காற்றில் நானும் ஒன்றுதானே, இந்த நாளை இன்று தானே. பாடும் போது நான் தென்றல் காத்து, பருவமங்கையோ கீத்து.
ஓகே, நன்றி.
நான் வரும்போது ஆயிரம் பாடல் பாட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன. பாடும் போது நான் தென்றல் காத்து, பருவமங்கையோ தென்னங்கீத்து. ஆ.
Kopi, kopi, kopi.